குருவாழ் குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாருங்கள், நாம் இப்பதிவில் காண இருப்பது ஆங்கில மாத பலன் வரிசையில் ஜூலை மாதம் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையில் கிரகங்கள் என்ன வேலை கிடைக்கும் செய்வாங்களா, திருமணம் செய்து வைப்பார்களா, சிக்கல் தீருமா, பண கஷ்டம் தீருமா, கடன் தீருமா, இப்படி பல விதமான கேள்விகள் யோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதாவது எவ்வாறு இருக்க போகுது வாருங்கள் பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் ஐந்தில் ராகு பகவான் இருக்கிறார். அதனால் குரு பார்வையில் இருக்கிறார். அதனால் வந்து உங்களுக்கு பெரிய அளவு பிள்ளைகளால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. பிள்ளைகள் வந்து உங்கள் பசங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. அவங்க சொல்கிற வழியிலே போயிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி அவங்க வழியில் சென்று அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யும்போது உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு உறவு சிறப்பாக இருக்கும். அவங்களை எதிர்த்து எதுவும் செய்யாதீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பாராட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதனால் வந்து அவங்கள பாராட்டி நல்வழி நடத்தி கொண்டு போங்கள். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு புத்திர பாக்கிய வாய்ப்பு இருக்குது. அதேபோல் உங்கள் பிள்ளைகள் வெளிநாடு அனுப்பணுமா படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ, அதுக்கு ஒரு வாய்ப்பு நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு அந்த உறவு இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாடு ஏற்று ஏற்று வெளிமாடு வெளிநாடு வேலை வேலை வாய்ப்பு சென்று வரலாம். இல்லை வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஆதரவு பசங்கலேருந்து வருவாங்களான்னு எதிர்பார்க்கலாம் வருவாங்க. இல்லை வெளிநாட்டில் பண உதவி ஏதாவது எதிர்பார்க்கலாம் பிள்ளைகள் மூலம், கண்டிப்பாக அது எதிர்பார்க்கலாம் நீங்கள். அதனால் அந்த மா இந்த மாதத்தில் வந்து பரலாம் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த ஒரு உறவு ஒரு பயன் சற்று மேம்படும். அது ஒரு ஆறுதலான விஷயம் தான் ஐயா, உங்களுக்கு வருத்தப்பட வேண்டாம். அதேபோல் உங்கள் ராசிக்கு ஆறில் வந்து சனி பகவான் இருக்கிறார். தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். எப்படி தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, தொழிலாளர்களாக ஒரு ஆதாயம், தொழிலாளர்கள் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். தொழில் இருக்கிறது இந்த மாதம் அப்படியே டெவலப் பண்ணுங்கள். புதுசாக புதுசாக வந்து பிரான்ச் ஓப்பன் வந்து கொஞ்சம் அவாய்டு பண்ணுங்கள். இருக்கிறதுலே கொஞ்சம் சிறப்பாக, அதாவது வேலை செய்பவருக்கு வேலையாட்களுக்கு அவர்கள் என்ன தேவையோ அந்த தேவையை அறிந்து நீங்கள் அவர்கள் நல்லபடியாக வைத்திருக்கும் போது உங்களுக்கு அதிகமான லாபம் தொழிலில் சிறப்பாகவும் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் கூட ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கிறது. உங்களுக்கும் பார்ட்னர்கள் இருந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் விலகும். அதனால் வந்து அதை வந்து மனம் விட்டு பேசி தீர்வு பண்ணிங்க. ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். இடுப்பு வலி, கால் வலி, இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை வருது. கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி சமாளிங்க. போக போக சரியாகிவிடும். எதிரி தொல்லை அதிகமாகவே இருக்கிறது. எப்படி எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, வருத்தப்பட வேண்டாம். தானாக அவங்க அடங்கி போயிடுவாங்க. முருகர் வழிபாடு செய்யுங்க. இல்லை வீட்டில் கந்த சஷ்டி கவசம் புக்கு இருந்தால் படிங்க. இது படிக்க படிக்கவோ இல்லை முருகர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் தானாக அடங்கி போயிடுவாங்க. இப்போ பார்க்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க தப்பை உணர்ந்து நல்லபடியாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதே போல் கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் காட்டுது இந்த மாதத்தில். அதில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. புது கடன் எதுவும் வாங்காத, கடனை வாங்காதீங்க. இருக்கிற கடனே கொடுக்கறதுக்கான உண்டான ஏற்பாடு செய்யுங்க. அதனால் வந்து புது கடன் வாங்காதுங்க. கடன் தொல்லை கொஞ்சம் காட்டுறதுனால ஒரு சிலருடைய ஒரு சிலருக்கு பாதிப்பு, கடன் பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கொடுக்குற வழியை பாருங்கள். தேவையில்லாமல் நம்ம பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டாம். அதே போல் உங்கள் ராசிக்கு எட்டில் சுக்கிரன் இருப்பது, யாராவது பணம் கேட்டால் அவங்க கூட ஏமாத்தின்னு போயிடுவாங்க. பண விஷயத்துக்கும் க கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சிலருக்கு திடீர் பணம் வரவு இருக்கும், லாட்ரி யோகம் மாதிரி திடீர் பணம் வரவு இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து நிறைய வீண் செலவு, தண்ட செலவு, பெண்களால் பிரச்சனை, பெண்களால் அவமானம், இதெல்லாம் ஏற்பட வேண்டிய வாய்ப்பு இந்த மாதம் காட்டுகிறது. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதனால் இந்த இல்லீகல் உறவு, தகாத உறவு, தேவையற்ற உறவுகளை, நட்புகளை, பழக்கங்களை இதெல்லாம் நீங்கள் வந்து அறவே ஒழிச்சிட்டிங்கன்னா உங்களை வீண் பணத்துக்கு ஆள் கிடையாது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் குரு சூரியன் இணைந்திருக்கிறார். மாதம் பதினாறாம் தேதி பிறகு பத்துக்கு வருகிறார்கள். ஆகவே வந்து குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக பயணம், நீங்கள் எங்கேயாவது கோயிலுக்கு போனீங்கன்னாலும் சரி, குலதெய்வ அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஒரு நல்லது நடக்கும், ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரொம்ப நாளாக போக முடியாத அந்த கோயில் கூட இந்த மாதத்தில் போயிட்டு வர்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. நாலு பேர் கோயிலுக்கு கூட்டின்னு போகிற வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ அருள் கண்டிப்பாக இருக்குது. பண பிரச்சனை பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அப்பால் ஒரு ஆதாயம், அரசியல்வாதியால் ஒரு ஆதாயம், அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம், இப்படி பல ஆதாயங்கள் உங்களுக்கு இருக்குது, காட்டுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை கூட ஓரளவுக்கு விலகி அதனால் ஒரு நன்மைகள் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக விலகிவிடும். உங்கள் ராசிக்கு பதினொன்றில் பதினாம் தேதி பிறகு பதினாலாம் பிறகு சூரியன் புதன் வருகிறார். நண்பர்களால் ஒரு ஆதாயம், தாய் மாமான ஒரு ஆதாயம், ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் யாரும் பகைச்சிக்க வேண்டாம். நீங்கள் பகைச்சி பகைச்சி கொஞ்சம் பிரச்சனை தான் இருக்கும். யாரையும் பகைச்சி கொள்ளாமல் அன்போடு ஆதரித்து செல்லும் போது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நல்லது நடக்கும்.
அதாவது பதினொன்றுலேருந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார். அதனால் வந்து லாபம் என்று பார்க்கும்போது கொஞ்சம் தடங்கள் வரும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். முருகர் வழிபாடு, கணேச வழிபாடு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் நீ வணங்க வணங்க தொழில் முடக்கம், தொழில் லாபத்தில் வந்த சறுக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி படிப்படியாக விலகிவிடும். உங்கள் ராசிக்கு திருமணம் பந்தத்தில் பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் திருமணம் கைகூடும். நீண்ட நாள் தள்ளின்னு போனால் உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் ஒரு நல்ல ஒரு வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த போது பெண்ணோ இல்லை மாப்பிள்ளையோ அமைய வாய்ப்பு இருக்கிறது. சுப நிகழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்கும். இடம் வாங்க நினைக்கிறீங்க, இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பிளாட் வாங்கி போடலாம். இல்லை ஒரு வீடே வாங்குறேன்னு நினச்சா கூட வீடு வீடு வாங்கி போடலாம். யோகா நல்லா இருக்குது. அதே போல் உங்களுடைய அதாவது ரெண்டாவது திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா, மறு திருமணம் செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லா இருக்குது. இந்த மாதம் முயற்சி எடுக்கலாம். உங்கள் நண்பர் மூலியம் உறவினர் மூலியம் ஒரு நல்ல வாய்ப்பு வருகிறது, பயன்படுத்திங்க. வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டு இருப்பவர்கள் அரசாங்கம் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி இந்த மாதம் ஒரு சாதகமாகவும் இருக்கிறது. இந்த மாதிரி எக்ஸாம் ஏதாவது வந்து அரசாங்கத்தில் நல்லபடியாக எழுதுவீங்க. இல்லை ரிசல்ட் எதாவது எதிர்பார்த்துறீங்களா, நல்ல ரிசல்ட் வரும், பாஸ் ஆவீங்க, நல்லா எழுதுவீங்க, வேலை கிடைக்கும். நாள்பட்டு ரொம்ப நாளாக அஞ்சு வருஷமாக கடை தடை தடைன்னு வந்த அரசாங்க வேலை இந்த முறை உங்களுக்கு தடை இல்லாத வேலை கிடைக்கும். கூடுமான அறிவில் உங்கள் பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நல்லதே நடக்கும். இரு தொல்லையிலிருந்து விடுபடலாம், அக்கம் பக்கம் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஒரு வேலையில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், எதிரியால் ஏற்பட்ட அந்த கண் திருஷ்டி, தொழில் முடக்கம் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகும், ஒரு பொற்காலமாகும். ஏதோ ஒரு ரூபத்தில் யாரோ வந்து உதவி செய்வாங்க, ஒரு மாற்றம் ஏற்படும், நல்ல நல்ல செய்தி கிடைக்கும், எதிர்பார்த்திருந்து ஒரு பண உதவி கிடைக்கும். துளாராசிகளுக்கு எடை போட்டு தொழில் செய்யும் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த மாதிரி சிறப்பாக இருக்குது. அதாவது எடை போட்டு தராசில் எடை போட்டு தொழில் தொழில் எதுவாக இருக்கும், எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரி அனைத்தும் சிறப்பாகவும் இருக்கிறது. அதனால் உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்க சனீஸ்வரன் கோயில் ஒரு முறை சென்று வாருங்கள். திருநள்ளாரோ இல்லை வேறு எங்கே உங்கள் பக்கத்தில் தனி சன்னதி சனி பகவான் எங்கே இருக்கிறதுன்னு பாருங்கள். அங்கு சென்று வர வர உங்களுடைய தொழில் அமோகமாக சீரும் சிறப்புமாக வளமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் அந்த சனி பகவான் சன்னதி சென்று உங்கள் தொழிலை டெவலப் படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.